ஹலோ நண்பர்களே, இரவு நேரத்தில் சுண்டல் ஒரு ஆரோக்கியமான சிற்றுண்டியா? பலரின் கேள்வியா இருக்கு. நம் அன்றாட வாழ்வில் நவராத்திரி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விழாக்காலங்கள் மற்றும் பண்டிகை நாட்களில் சுண்டல் சாப்பிடுவது என்பது முக்கியமான ஒன்றாக இருக்கு. இரவு நேரத்தில் சுண்டல் சாப்பிடலாமா? சுண்டலின் நன்மைகள், தீமைகள், யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடணும் என்பன பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இரவு நேரத்தில் சுண்டல் சாப்பிடலாமா? இரவு நேரத்தில் சுண்டல் சாப்பிடுவது பொதுவாக ஆரோக்கியமானதுதான். ஆனால் சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் சுண்டல் சாப்பிடும்போது சிறிய அளவில் சாப்பிடவும். இரவு உணவுக்கு பிறகு சிறிது நேரம் கழித்து சுண்டல் சாப்பிடுவது நல்லது. சுண்டலின் நன்மைகள். சுண்டலில் அதிக புரதம் இருப்பதால் தசைகளின் வளர்ச்சிக்கும் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நல்லது. நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. சுண்டலின் கலோரிகள் குறைவாக இருப்பதால் எடை அதிகரிப்பை பற்றி கவலைப்படாமல் சாப்பிடலாம். சுண்டலில் கொழுப்பு குறைவாக இருப்பதால் இதய நோயாளிகளுக்கு நல்லது. சுண்டலில் இரும்பு, பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற கனிமச்சத்துக்கள் உள்ளன. இவை எலும்புகளுக்கும் இரத்தத்திற்கும் நல்லது. தீமைகள். சுண்டல் செரிமானமாக அதிக நேரம் எடுக்கும். இரவு நேரத்தில் சுண்டல் சாப்பிட்டால் செரிமான பிரச்சனை ஏற்படலாம். சுண்டல் சாப்பிட்டால் சிலருக்கு வாயு தொல்லை ஏற்படும். சுண்டலில் கலோரி அதிகம். இரவு நேரத்தில் சுண்டல் சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. யார் சாப்பிடலாம்? உடல் உழைப்பு அதிகம் கொண்டவர்கள் இரவு நேரத்தில் சுண்டல் சாப்பிடலாம். செரிமான பிரச்சனை இல்லாதவர்கள் சுண்டல் சாப்பிடலாம். யார் சாப்பிடக்கூடாது? செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் இரவு நேரத்தில் சுண்டல் சாப்பிடக்கூடாது. உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் இரவு நேரத்தில் சுண்டல் சாப்பிடக்கூடாது. எப்படி சாப்பிடலாம்? சுண்டலை வேக வைத்து சாப்பிடலாம். சுண்டலில் வெங்காயம், தக்காளி சேர்த்து சாலட் போல சாப்பிடலாம். சுண்டலை வறுத்து சாப்பிடலாம். முடிவு: இரவு நேரத்தில் சுண்டல் சாப்பிடுவது அவரவர் உடல் நலத்தை பொறுத்தது. உங்களுக்கு செரிமான பிரச்சனை இல்லை என்றால் சுண்டலை அளவாக சாப்பிடலாம். உடல்நல பிரச்சனை இருந்தால் மருத்துவரின் அறிவுரைப்படி சாப்பிடவும்.